திரு jaya அவர்கள் எழுதிய மணிவிழிகள்பேசும்மௌனமொழி. நாம் சரியாக தானே பேசணும், அப்புறம் ஏன் கடைசியாக துளசி அண்ணா அப்படி சொல்லிட்டு போகிறாரு என்று சிறிது நேரம் அப்படியே அமர்ந்திருந்தாள் மாயா. எவ்வளவு நேரமோ எத்தனை நிமிடங்களோ அப்படியே சிந்தனையில் அமர்ந்திருந்தாளோ. அவள் எதிரில் இருந்து ஃபோன் இசைக்க அது கூட அவள் சிந்தனை தடை செய்யவில்லை. அங்கே வேலை பார்க்கும் பெண்மணி தான் உங்கள் ஃபோன் தான் ரொம்ப நேரமாக அடிக்குது பாருங்க என்று சொல்லிவிட்டு செல்ல, ஆ என்று ஏதோ கனவில் இருந்து விழிப்பது போல விழித்தவளை பார்த்த பெண்மணி, ஃபோனுமா ஃபோனு பாரு என்றார். ஆ அக்கா, யார் என்று கவனிக்காமலே ஃபோனை அட்டன் செய்து காதில் வைத்தாள் மாயா. ஒர்க்கு திரும்புறதா ஐடியா இல்லையா என்ன? இன்னும் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கியா? முதல்ல சாப்பிடு, அப்புறம் ட்ரீம்ஸுக்கு போகலாம் என்றான் கொஞ்சம் நக்கலாக. அவளை பதிலுக்கு பேசவே விடவில்லை வசீகரன். அவள் பதில் பேச முனைய அதை கேட்கவும் அவன் லைனில் இல்லை. இவளுக்கு தான் தலையை சுத்தியது அவனின் இந்த பேச்சு நடவடிக்கை எல்லாம். இந்த விஷயத்தை விடமாட்டார் போல இருக்கே. இவரை எல்லாம் பெத்தாங்களா இல்லை செஞ்சாங்களா? எல்லாம் அபிராமி அம்மாவை சொல்லணும். அவங்க பற்ற வச்சது இப்போ பற்றிக்கிட்டு எரியுது என்று திட்டிக்கொண்டே தனது வேலைக்கு சென்றாள். ஆனாலும் அங்கேயும் மனது எதிலும் ஒட்டவே இல்லை. உணவு உண்கிறது போது கூட அவர் சாப்பாடு ஆர்டர் பண்ண கேட்டாராமே, ஒருவேளை அவருக்காக கேட்டிருப்பாரோ? அச்சச்சோ, நாம தான் அவரை அதையும் இதையும் பேசி சாப்பிடாமல் துரத்தி விட்டுட்டோமோ, சாப்பிட்டு இருப்பாரா என்று மனம் அவனுக்காக பார்க்க, என்ன நினைப்பு மாயா இது, இனி அவனை பற்றி எதுவும் நினைக்கக்கூடாது என்று உறுதி எடுத்துக்கொண்டாள். ஆனால் அவ்வுறுதியில் நினைக்குமா என்ன? இதில் ஹாஸ்டலுக்கு இவள் சென்றபோது துளசி வந்து இருந்தாள். என்னடி இன்னைக்கு எல்லாம் எப்படி பண்ணுன என்று துளசியிடம் கேட்க, ம் டி நல்லா பண்ணி இருக்கேன், நம்ம அளவுக்கு ஏற்ற மாதிரி மார்க் வரும் என்று சிரித்தபடி இருவருக்கும் டீ எடுத்து வந்தாள் துளசி. இவ அண்ணன் வந்து பேசியதை இவளிடம் சொல்லலாமா வேண்டாமா என்று ஏக போராட்டங்கள் மாயாவுக்குள். ஆனாலும் துளசியிடம் வசீகரன் வந்ததையோ அவன் பேசி சென்றதையோ கூறவில்லை. வசீகரன் வேறு துளசிக்கு தெரிய வேண்டாம் என்று சொல்லியிருந்தான் அல்லவா? அவன் வார்த்தைக்காக அல்ல, இந்த விஷயம் அவளிடம் சொன்னால் கண்டிப்பாக அபிராமியிடம் செல்லும். இப்போதான் மாப்பிள்ளை பார்த்து முடிவாகி இருக்கும் பாமா அக்காவுக்கு இதனால் ஏதாவது கல்யாணத்தில் பிரச்சனை வரக்கூடும் என்று அமைதியாக இருந்துவிட்டாள். அவளாவது இந்த விஷயம் தெரியாமல் நிம்மதியாக இருக்கட்டும் என்று நினைத்து அமைதி கொண்டாள். இப்படி அடுத்தவர்களுக்காக பார்த்து பார்த்து தான் இன்று நீ இந்த நிலையில் இருக்கிறாய் என்று அவளது மனசாட்சி அவளை சுட, அதையும் ஒரு புன்னகையோட போ போ வழக்கம் போல மனசுக்கிட்டேயே போத்திக்கிட்டு தூங்கு என்று விரட்டி விட்டாள்.
வீட்டுக்கு ஃபோன் பண்ணியா துளசி? அம்மா எல்லாம் நல்லா இருக்காங்களா என்று நூலை விட்டு பார்த்தாள். ஏதேனும் திருமண விஷயம் துளசிக்கு தெரியுமா என்று. ஆனால் துளசிக்கு கல்யாண விஷயம் இப்போ வரைக்கும் தெரியாது. அப்படி தெரிஞ்சாலும் எதையும் மறைக்கும் ரகம் கிடையாது, குறிப்பாக மாயாவிடம். அதனால் இவள் விட் நூல் விட்டு பார்க்க, நான் பேசினேன்டி, அக்கா பேசினா, எல்லாம் எப்படி பண்ணியிருக்கேன்னு கேட்டா. அம்மா எப்படி இருக்காங்களா? அம்மா நல்லா இருக்காங்கடி. லைட்டாக அப்பப்போ பெயின் இருக்கும் போல், குனிஞ்சா இருமினா தும்மினா சட்டுன்னு படுத்திருக்கும்போது எழுந்தா சுருக்குன்னு வயிற்றுல வலிக்குதான் என்றாள் சோகமாக துளசி. அது அடி வயிற்றுல ஆப்ரேஷன் பண்ணியிருக்காங்க, கொஞ்ச நாளைக்கு அப்படி தான் இருக்கும். வேகமாக தும்மறது இருமறது செய்யக்கூடாது. படுக்கும்போது மல்லாக்க படுத்து எந்திரிக்க சொல்லாத, அப்படியே ஒரு கழிச்சு படுத்து எழுந்தா வலி ரொம்ப தெரியாது என்று இவள் வழிமுறை சொல்ல, இன்னைக்கு நைட்டு ஃபோன் பேசும்போது இதெல்லாம் சொல்கிறேன்டி என்றாள் துளசி. அப்புறம் அப்பா எப்படி இருக்காங்க என்றாள். அப்பா தானே, ஓகே ஓகே. என்ன ஓகேன்னு ஒரு மார்க்கமாக சொல்கிற? அது அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாததுனால அப்பா முன்ன மாதிரி நார்மலாக இல்லை. கலகலப்பாக வேலைனாலும் கனிவாக பேசுவார். அன்பாக அடிக்கடி பேசலைனாலும் அவரிடம் அந்த அக்கறை இருக்கும். கொஞ்ச நாளாக ஏதோ ஒரு மனக்குழப்பத்தில் இருக்கார் போல். நானாக ஃபோன் பண்ணாதான் பேசுகிறாரு. பேசிகிட்டே இருக்கும்போது சில சமயம் அவுட் ஆஃப் மைண்டு போயிடுறாரு. இதெல்லாம் எப்போ சரியாகும்னு தெரியல. முன்ன இருந்த மாதிரி வீடு இப்போது இல்லை என்றாள் சோகமேல. ஒரு வேளை உங்கள் அம்மா பற்றி கவனமாக இருக்கும். கூடவே பிஸ்னஸ் இருக்கு இல்லையா, உங்கள் அண்ணனை வர சொல்லி பார்க்க சொல்லலாம்ல. நீ வேற போடி, எங்கள் அண்ணனுக்கு எங்கள் அப்பா பிஸ்னஸே பிடிக்காது. அவனை அந்த பிஸ்னஸை விட சொல்லி வந்து கொஞ்ச நாள் முன்னே கத்துனுச்சு. இப்போ பார்க்க சொன்னோம் சுத்தம் அவரோட பிஸ்னஸை எடுத்து ஏற கட்டிட்டு தான் வேறு வேலையே பார்க்கும் என்று சிரித்தாள் துளசி. ஆமாம், உன் விச்சு அண்ணா விஷயம் என்னாச்சு? மறுபடியும் வீட்டுக்கு வந்தாரா? அம்மா உங்ககிட்ட எதுவும் சொன்னாங்களா என்று கேட்டாள் துளசி. அவன் இப்போ இப்படி வருவான்? இப்போ தானே தேதி பத்துக்கு மேலாகுது, மாத கடைசிக்கு தான் வருவான். அப்போ தான் அவன் வீட்டில் தீர்ந்து போனதெல்லாம் இங்கேருந்து எடுத்து கொண்டு போக அவன் வீட்டில் ஃபில் பண்ணிக்க முடியும் என்று விரக்தியாய் சிரித்தாள் மாயா. ஆனால் அவர் அப்படி செய்வதற்கு காரணம் நீயும் அம்மா தாண்டி என்று கடுப்படித்தாள் துளசி.